அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க எதிர்க்கட்சி கொறடா எஸ் பி வேலுமணி அவர்களின் வழிகாட்டுதலின்படி நீலகிரி மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சி டி வினோத் சிறப்புரையாற்ற உதகை நகர கழக செயலாளர் கே சண்முகம் அவர்களின் தலைமையில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு உதகை ஏடிசி திடலில் மாபெரும் பொதுக்கூட்டமும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு அன்னதானமும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இப்பொதுக்கூட்டத்தில் முன்னிலை கழக அமைப்பு செயலாளர் கே ஆர் அர்ஜுனன், தலைமை கழக பேச்சாளர் மணி, தலைமை கழக பேச்சாளர் கோவிந்த்ராஜ், மாவட்ட துணை செயலாளர் கோபாலகிருஷ்ணன், வரவேற்புரையினை பெல்லி உதகை ஒன்றிய செயலாளர் சக்சஸ் டி சந்திரன், குந்தா மேற்கு ஒன்றிய செயலாளர் கடநாடு குமார், உதகை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆர் எஸ் வசந்தராஜ், குந்தா கிழக்கு ஒன்றிய செயலாளர் டி கே டி தேவராஜ், பொதுக்குழு உறுப்பினர் நன்றியுரையாற்றினர். உடன் மாவட்ட நகர ஒன்றிய பொறுப்பாளர்களும் சார்பணி நிர்வாகிகளும் முன்னாள் இந்நாள் நிர்வாகிகளும் கிளை கழக நகரமன்ற உறுப்பினர்களும் நகர பொறுப்பாளர்களும் சார்பணி நிர்வாகிகளும் கழக தொண்டர்களும் மகளிர் அணியினரும் திரளாக கலந்து கொண்டனர்.
சிறப்பு வாய்ந்த மாண்புமிகு இதய புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்து வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கு உரிய ஆற்றல் மிகு நகர கழக செயலாளர் அண்ணன் சண்முகம் அவர்களே, சிறப்பான இந்த பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கும் முன்னாள் ராஜ்யசபா உறுப்பினர், முன்னாள் மாவட்ட கழக செயலாளர், கழக அமைப்பு செயலாளராக எந்நேரமும் உழைத்துக் கொண்டிருக்கும் எனது தனி மரியாதைக்குரிய அண்ணன் கே ஆர் அர்ஜுனன் அவர்களே, கழகத்தினுடைய மூத்த உறுப்பினர், அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய மாநில துணை செயலாளர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் தேனோட லட்சுமணன் அவர்களே, எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் மாவட்ட கழகத்திற்கு உறுதுணையாக இருந்து அந்த நிகழ்ச்சி வெற்றியடைய.